Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹெல்த்தியான காலை உணவு வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து காலை உணவாக மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவுங்க. அதாவது மிக ஆகச்சிறந்த ஒரு உணவு அப்படின்னு கூட இதை சொல்லலாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அவல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் வந்து அவல் எடுத்திருக்கோங்க. இது வந்து ஒயிட் அவலுங்க. இது வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவல் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அவல் வந்து நல்லாவே ஊறிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு ஊறிடுங்க. இது வந்து இப்போ இருக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா மணமாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதே மாதிரி கறிவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப வதங்கணும் அப்படின்னு இல்லைங்க. ஒரு கண்ணாடி பத அளவு வதங்குச்சுனாலே போதுமானது. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. அதாவது ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதங்குச்சுனாலே போதும். இந்த டைமில் வந்துட்டு நான் ஒரு கால் முடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாங்க. வடச்சட்டியில் இருக்கிற சூட்லேயே வந்து உங்களுக்கு இந்த தேங்காய் வதங்கினா போதும்.
கூடவே கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்திருக்கேங்க. இந்த சூட்லேயே நம்ம ஒரு பரட்டு பரட்டினோம்னா போதும். இப்போ வந்து நம்ம இந்த கலவை வந்து அவலில் சேர்த்திடலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. கரண்டியில் ஒரு டைம் எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கை வச்சு நல்லா கலந்துடலாங்க. இந்த அவல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இதை வந்து நம்ம கொழுக்கட்டைகளாக பிடிச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அது வந்து இன்னுமே ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு காலை உணவுக்கு மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லாவே கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா கொழுக்கட்டைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாங்க. நமக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இல்லை நம்ம கைக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த மாவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து பிடிச்சிக்கலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம அவல் எல்லாமே கொழுக்கட்டைகளை இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டில் வந்து நம்ம ஒரு துணி போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருக்குறோம். இந்த துணி வந்து நனைக்காமல் தண்ணி தெளித்து மட்டும் விட்டுருக்குறோங்க. இப்போ எல்லாமே இதில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கோங்க. நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம மூடி போட்டுக்கலாம்.
10 நிமிஷம் ஆச்சுங்க. எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. நல்லா ஒரு கமகமன்ட்டு ஒரு வாசம் வருங்க. அதுவே நம்மளுக்கு பக்குவம். இல்லைன்னா இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். இதுவும் நம்மளுக்கு பக்குவம். இல்லை அப்படின்னா நீங்கள் 10 நிமிஷம் விட்டு எடுத்தீங்கனாலே நல்லா வெந்துடுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாமே எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா பொடியை கட் பண்ண மல்லி இலைகள் வந்து அப்படியே நம்ம சேர்த்திக்கலாங்க. ஆரோக்கியமான ஹெல்த்தியான அவல் கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல மிகச்சிறந்த ஒரு காலை உணவு அப்படின்ட்டு சொல்லலாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.